Om Namah Shivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 8/8/2024 வியாழக்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன், சிம்மராசியில் புதன் சுக்கிரன், கன்னிராசியில் சந்திரன் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் உத்திர நட்சத்திரம் கன்னியா ராசியில் சஞ்சரிக்கிறார் இன்று நாள் முழுவதும். 12 ராசிகளின் வரிசையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோக பலன்களையும் சுப பலன்களையும் அள்ளி வழங்குகின்ற 3 ராசிகள் என்று எடுத்துக்கொண்டோமானால் அவை தனுசு ராசி, மகர ராசி, மீன ராசி. இந்த 3 ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களையும் சுபயோக பலன்களையும் நற்பலன்களையும் பெறப்போகின்றன. முதலில் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் 6ஆம் வீட்டில் செவ்வாயுடன் காணப்படுகிறார், வலிமையுடன் காணப்படுகிறார். அதே வேளையில் குருவினுடைய பார்வையானது ராசிக்கு 2ஆம் வீட்டிற்கு இருக்கிறது. எனவே தனஸ்தானம் மிக பிரமாதமாக இருக்கிறது. வாக்கு பலம் கூடுகிறது. தங்கள் சொற்பேச்சு எடுபடுகிறது. தாங்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகத்திலும் சரி, தங்களுடைய குடும்பத்திலும் சரி, தங்களுடைய வாக்கு தெய்வ வாக்காக இருக்கும். தாங்கள் சொல்வதை அனைவரும் விரும்பி ஏற்பார்கள், தாங்கள் சொல்வதை கேட்பார்கள். அவ்வாறாக தங்களுக்கு எந்தவித தொந்தரவுகளும் இன்றி அலுவலகத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, இன்றைய நாளை பொறுத்தவரையில் தங்களுடைய வேலைகளை அமைதியாக பார்க்கலாம். மிகவும் அமைதியான நாள், மிகவும் நிம்மதியான நாள், தொந்தரவில்லாத நாள் இன்றைய நாளை பொறுத்தவரையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இரண்டாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் 2 நாட்கள் சந்திராஷ்டமம் பிடியிலிருந்து விலகி இன்று நற்பலன்களை பெறுகிறார்கள். தங்களுடைய ராசியாதிபதி 2இல் அமர்ந்திருந்தாலும் வக்ரகதி அடைந்திருப்பதால் சற்று அனைத்து விஷயங்களுமே சற்று தாமதமாகத்தான் நடக்கும். ஆனால் தங்கு தடையில்லாமல் நடைபெறும், பிரச்சனைகள் இல்லாமல் நடைபெறும்.
தோல்வியை கொடுத்து கொண்டிருந்த இத்தனை நாட்கள் இனி வெற்றிகளை கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப இன்றைய நாளை பொறுத்தவரையில் அனைத்து விஷயத்திலும் அனைத்து காரியத்திலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் வெற்றிகளை பெறுவீர்கள். முக்கியமாக இரண்டொரு விஷயங்கள் சொல்ல வேண்டுமென்றால், தாங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கின்ற ஏதோ ஒரு தொகை ஏதோ ஒரு நபரிடமிருந்து வரவேண்டியது இருந்தால் இன்று அது வந்து சேரும். மிக நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு முக்கியமான காரியம் நிறைவேறவில்லை என்று தாங்கள் நினைத்திருந்தீர்களானால் அது இன்று நிறைவேறக்கூடியதாக அமையும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தாங்கள் செய்து கொண்டிருக்கிற தொழிலாக எதுவாக இருந்தாலும் சரி, அலுவலக பணியாக இருந்தாலும் சரி, அனைத்துமே சுமூகமாகவும் அமைதியாகவும் நடைபெறுகிறது. தொல்லைகள் இல்லாமல், தொந்தரவுகள் இல்லாமல் தங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம் தங்களுடைய அலுவலகத்தில். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று தனலாபம் கூடும், தனவரவு பெருகும், லாபம் கொழிக்கும், சந்தேகமில்லை. மூன்றாவதாக இறுதியாக மீனராசி. மீனராசிக்காரர்கள் ஏழரை சனியின் பிடியில் முதல் 2.5 ஆண்டுகளில் இருக்கிறார்கள். இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன், 5ஆம் இடத்திற்கு அதிபதியான சந்திரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து ஜென்மராசியை பார்க்கிறார். ஜென்ம ராசியாதிபதி 3ஆம் இடத்தில் அமர்ந்து தங்களுடைய, அதாவது மீன ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். எனவே தனலாபம் உண்டு இன்றைய நாளை பொறுத்தவரையில். ராசியாதிபதியே குருதான், தனகாரகன். இன்றைய நாளை பொறுத்தவரையில் வியாழக்கிழமையாக என்றும் இருப்பதால் கண்டிப்பாக இன்று தங்களுக்கு தனவரவு கூடும், பணவரவு அதிகரிக்கும், பொருள் வரவும் உண்டு, தனலாபம் உண்டு. வியாபாரமாக இருந்தால் வியாபாரம் பெருகி லாபமும் அதிகரிக்கும். செய்தொழில் எதுவாக இருந்தாலும் தங்களுக்கு ஆர்டர்கள் குவியும். முக்கியமாக கேட்ரிங் தொழில், சாப்பாடு சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு இன்று லாபம் அதிகரிக்கக்கூடும். உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் தங்களுடைய மனைவி, குழந்தைகள் மற்றும் அனைவருமே தங்கள் சொல் பேச்சு கேட்பார்கள், தங்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பார்கள், அதில் சந்தேகமில்லை. மற்றபடி இன்றைய நாளை பொறுத்தவரையில் எந்தவித ஆர்ப்பாட்டமுமின்றி, எந்தவித தொய்வுமின்றி சுறுசுறுப்பாகவும் மிகவும் விடாமுயற்சியுடனும் தங்களை காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள், வெற்றியும் பெறுவீர்கள். எப்பொழுதுமே தினமும் நாம் சொல்லக்கூடிய சந்திராஷ்டமம் என சொல்லக்கூடிய ஒரு ராசி தினமும் கண்டிப்பாக வந்தே தீரும். அந்த வகையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டமம் எனும் பிடியில் சிக்கக்கூடிய ராசி கும்பராசி. இன்றுதான் முதல் நாள். கும்பராசியை பொறுத்தவரையில் ஆறுக்குடையவன் சந்திரன் எட்டாம் வீட்டில் இருந்தாலும் சந்திராஷ்டமம் எனும் சொல்லக்கூடிய அந்த ஒரு சிறு சிறு தடங்கல்களும் தடைகளும் விளைவிக்கக்கூடிய பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும். ஏற்கனவே ஜென்ம ராசியாதிபதி ஜென்ம ராசியில் அமர்ந்து அக்ரகதி அடைந்திருக்கிறார். இதில் வேறு சந்திராஷ்டமம் 2 நாட்களுக்கு இருந்தால் என்னவாகும்? அனைத்து விஷயங்களும் காலதாமதமாகும். சில விஷயங்கள் தாங்கள் நினைக்கின்ற வேகத்தில் எதுவும் நடக்காது, சுமாராகத்தான் நடக்கும். வெற்றிகள் குறைவாகத்தான் இருக்கும். சோம்பலையும் அதே நேரத்தில் விடாமுயற்சியையும் தேவை. சோம்பலை கைவிட வேண்டும். இவ்வாறு இன்றைய நாளை பொறுத்தவரையில் தாங்கள் செயல்பட்டீர்களானால் தங்களுடைய இடர்பாட்டிற்கு ஒரு முடிவு கிடைக்கும். தொல்லைகள் இருக்காது, தொந்தரவுகள் இருக்காது. பார்த்து கவனத்துடன் நடந்து கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.